அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கணக்கன்பட்டி சித்தர் ஐயா மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திய ஒரு மகானை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பழனிசாமி ஐயா கணக்கன்பட்டியில் இருக்க ஊரில் பழனிசாமி அப்படிங்கிற சித்தர் வந்து மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திருக்காருங்க. அவர் வாழும்போதும் சரிங்க, அவர் இறந்ததுக்கப்புறம் ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறமும் சரிங்க, பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திருக்காருங்க. அவர் என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்திருக்கிறாரு, தற்போது இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே ஒரு புதுவிதமான மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் நடக்கும், இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கன்பட்டி சித்தர் பழனிக்கு அருகிலுள்ள கணக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த aluku muttai siddhar அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு சித்தருங்க. அவர் பார்த்தீங்களா தன்னோட ஜீவ சமாதிக்கு அப்புறம் பக்தர்களால் வணங்கப்படுகிறாரு. அவர் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்களா பல்வேறான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சதாகவும் மக்கள் பார்த்தீங்களா வாழ்வில் மாற்றங்கள் கொண்டு வந்ததாகவும் முழுமையாக நம்பப்படுது. மேலுமே இந்த கணக்கன்பட்டி ஆலயத்திற்கு சென்று வந்தாலே அவங்களோட வாழ்க்கையில் பல்வேறான அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் வாங்க விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தாங்க முருகன் கோவில். முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளாக பிரிந்து இருக்குங்க. முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனிமலை. இந்த பழனிமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர் தாங்க கணக்கன்பட்டி. மேலுமே இந்த ஊரில் இருக்கும் சித்தரை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். பழனியில இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்காங்க கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தரை பற்றி முழுமையாக நம்ம தெரிந்து கொள்ளணுங்க. கணக்கன்பட்டி இவர் தன்னுடைய வாழ்வை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக அவர் வாழும் காலங்களில் பணியாற்றி வந்தார். இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் ஒரு அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் எப்போதுமே அணிந்திருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே அது அவர் வைத்து கொண்டே இருப்பார். அதை எங்கே போனாலுமே அந்த மூட்டை வந்து தூக்கி கொண்டே போவார். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்க அப்படின்னா அவங்க மீது ரொம்ப கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவார். அவர் கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஜீவ சமாதியுமே அடைந்து விட்டாருங்க. பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இது அமைஞ்சிருக்குங்க.
மேலுமே இவர் பார்த்தீங்களா எப்போதுமே ஒரு அழுக்கு நிறைந்த ஒரு சட்டையை போட்டுட்டு இருப்பார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாவு தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் aluku muttai siddhar சமாதியானது அமைந்திருக்குங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தனிசி தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்காங்க. மேலுமே இந்த கணக்கன்பட்டி சித்தரையா பத்தமா எந்த நேரமுமே பரட்ட தலையுடனும் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியிருப்பார். இவர் பழனி இருக்கும் இடத்துல அனைத்து கோவில்களும் சுற்றி திரிவாருங்க. ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் பார்த்தீங்களா அனைவருமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட கல்லால் அடித்து விரட்டிய சம்பவமே கூட நடந்திருக்குங்க. இவர் அழுக்கு மூட்டையை எப்போதுமே கையில் வைத்து சுற்றி வருவதனால இவரை பார்த்தீங்களா பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருமே இவரை மூட்டை சாமி அப்படின்னு கூட அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் இரண்டு பெரிய மலைகள் இருக்குங்க. அதில் ஒன்று தான் பழனி முருகன் கோவில், மற்றொன்று பார்த்தீங்களா இடும்பன் கோவில். இவர் அந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போதுதான் ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே சென்ற ஒரு கார் ஒன்று வழிமறித்தார். அந்த காரில் உள்ளே பார்த்தீங்களா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால அவங்க பழனி மலை முருகனை தரிசனம் செஞ்சு சென்று கொண்டிருந்தாங்க. அவங்கள கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்களா கார்ல இருந்து இறங்கி வா அப்படின்னு சொன்னார். அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கார்ல இருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கும் பிரியாணி கடையில் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணிக்கு வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து சைவ சா சம சாப்பாடு மட்டும் சே சாப்பிட்றவங்க. ஸோ நம்மளை போய் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்கிறாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தோடய அந்த அம்மாவும் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா அந்த பிரியாணி பொட்டணத்தை உங்கள்கிட்ட உன்னோட பையன்கிட்ட கொடு அப்படின்னு கணக்கன்பட்டி ஐயா சொன்னார். அந்த பெண்மணியும் பார்த்தீங்களா தடுமாற்றத்தோடு வாங்கி வந்த அந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்ததுங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்ததோ பிரியாணி, ஆனால் அந்த பொட்டணத்தில் இருந்ததோ சாம்பார் சாதம். இதனை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. மேலுமே அவருடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவருமே கணக்கன்பட்டி சித்தரோட காலில் விழுந்து வணங்கினாங்க. மேலுமே அது மட்டும் இல்லாமல் அந்த கணக்கன்பட்டி சித்தரையா இருக்கும் இடத்துல அந்த பெண்மணி பேசி கொண்டு இருக்கும் பட்சத்தில் அதை அவங்க அவங்கள நோக்கி அந்த அம்மாவை நோக்கி அந்த காரானது ஒன்று வந்ததுங்க. அதை பார்த்துட்டு அந்த பையன், அம்மா கார் வருது ஓரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து வாய் பேச முடியாது இருந்து அந்த பெண்மணி அந்த சிறுவன் வாய் பேசுவதை கண்டு ரொம்ப ஷாக்காயிட்டாங்க. இன்னதே நம்ம பையன் வாய் பேச மாட்டானே, திடீர்னு வாய் பேசுகிறான் அப்படின்னு ஒரே ஆச்சரியம், ஒரே சந்தோஷம். பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்து சாம்பார் சாதமாக மாறுனுச்சு, வாய் பேச முடியாத நம்ம பையன் வாய் பேசுகிறான், இது எல்லாமே நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட அதிசயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவர் காலில் விழுந்து குடும்பத்தோடு வணங்கிட்டு அவங்க வெளிநாட்டுக்கு சென்றுட்டாங்க. மேலுமே இவர் இவர் நிகழ்த்திய வாழும் காலத்தில் பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திருக்காருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கணக்கன்பட்டி சித்தரை கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்தது அப்படின்னு எண்ணற்ற மக்கள் வந்து சொல்லி வராங்க. மேலுமே இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா ஜீவ சமாதிக்கு சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக நிறைந்திருக்குது. இது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்களா பல கர்ம வினைகளையும் தீர்த்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றிவங்க நம்மளுடைய சித்தர் கணக்கன்பட்டி மூட்டை சாமிங்க. இவங்ககிட்ட யார் போனாலுமே போய் அந்த கல்லை எடுத்து அங்கே போடு இங்கே போடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. ஒரு முறை அப்படிதான் ஒரு ஒருவர் பார்த்தீங்களா நிலம் வாங்க இவங்ககிட்ட உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூட்சகமாக சொன்னார். உத்தரவு கேட்க வந்தவர் இரண்டு நிலம் தான் பார்த்துருந்தாரு. அதில் ஒன்று தாங்க வடக்குல இருந்திருக்கு. அதன் வழி பார்த்தீங்களா கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சுவாமி இதை தான் சூட்சகமாக சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அவர் நினச்சிட்டு அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. இவரோட ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக நீங்க உணர முடியும். அதே மாதிரி பூஜைகள் நடைபெறுங்க. ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் பூஜைகள் நடைபெறும் மதிய டைம்ல. அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படிங்களா உங்களோட வாழ்க்கையில கட்டாயம் நல்ல மாற்றம் இருக்குங்க. பழனி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளதுங்க. பஸ் வசதியுமே இருக்கு. ஓம் சர்க்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு சர்க்குரு ஐயா பிடிக்கும் அப்படின்னாலும் கணக்கன்பட்டி சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்களா காலையில் ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும், மாலையில் நாலு மணி முதல் இரவு ஒன் எட்டு மணி வரைக்கும், காலையில் ஏழு மணிக்கு சிறப்பு மண்டல சிறப்பான பூஜைகளுமே நடைபெறுங்க. இந்த பூஜையில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய என்ன வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர் ஐயா கிட்ட நீங்கள் போயிட்டு வேண்டுதல் வைத்து நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு மாதம் இல்லைன்னா ஆறு மாதத்துக்குள்ளே கட்டாயமாக நிறைவேறுங்க. மேலுமே நீங்கள் அமாவாசை பௌர்ணமி தினங்கள் தினங்களில் இங்கே சிறப்பான பூஜைகள் நடைபெறுங்க. அந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்களா எந்த நேரமுமே அவர் எப்போதுமே அழுக்கு மூட்டையை சுற்றி திரிவார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோமா, அவர் நம்மளுடைய பாவங்களையுமே சேர்ந்து சுமப்பதாக அர்த்தங்க. இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. அந்த பூஜையில் நீங்கள் போயிட்டு அப்படியே மைண்டை ரிலாக்ஸாக விட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே மைண்டு ரிலாக்ஸாக இருந்தீங்களா, அப்படியே ஃப்ரீயாக விட்டு இருந்தீங்களா, மை அப்படியே ஒரு செகண்டாவது நீங்கள் தூங்காமல் இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். அவர் வாழ்ந்தது, அவர் அவர் இருந்த அறை, இது எல்லாத்தையுமே நீங்கள் போய் பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஆலயத்திற்கு சென்று வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கணக்கன்பட்டி சித்தர் ஐயா சித்தர் ஜீவ சமாதியில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு கணக்கன்பட்டி சித்தரையா பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி சித்தரையா ஆலயத்திற்கு சென்று வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே ஆல் வியூவர்ஸ் thank you.